G S T தொடர்பான விஷயங்கள் எல்லாமே அஃபீஷியல்ஸ் வந்து அவங்க தனியாக வந்து எந்தெந்த பொருட்களுக்கு என்ன மாதிரி அதை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத அவங்க ஒரு கன்சாலிடேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதற்கென்று தனியாக ஒரு அமைச்சர்கள் குழுவும் அமைக்கப்பட்டிருக்கு. திரும்பவும் அவங்க வந்து பிஜேபி எதிர்த்து மாநாடு போடுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் திரு செல்வ பெருந்தகை மாநிலத்தினோட தலைவர், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீது நடக்கக்கூடிய தாக்குதல்கள், அந்த சம்பவங்கள்ல மாநில அரசு வந்து மெத்தனமா இருக்கிறது எல்லாம் தெரியும். ஆனா இதையெல்லாம் விட்டுட்டு பிஜேபி எதிர்த்து அவர் கூட்டம் போடுறாருன்னா அவங்க அரசியல் அவ்வளவுதான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் செப்டம்பர் இரண்டாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னை கட்சியினுடைய முதல் உறுப்பினராக இணைத்து கொண்டு அதற்கு பின்பாக நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியில் அத்தனை பேரும், அதாவது ஒவ்வொரு ஆறு வருடத்திற்கு ஒரு முறை கட்சியிலே தங்களை உறுப்பினராக புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே கோடிக்கணக்கான நபர்கள் தங்களை கட்சியிலே இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நாலு கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்கள் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். இன்று எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையை வடிவமைத்த பண்டித தீனதயாள் உபாத்யாயா அவர்களுடைய நினைவு தினம். இந்த தினத்திலே நாடு முழுவதும் கட்சியினுடைய தலைவர்கள் முதல் கொண்டு கட்சியினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளும் அவர்களுக்கென்று ஒவ்வொரு பூத்தினை எடுத்துக்கொண்டு அந்த பூத்திலே இன்று வந்து உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். இது நாள் முழுவதும் செய்யக்கூடிய பணி. இந்த பணி இன்று காலையிலிருந்து கட்சியினுடைய அத்தனை நிர்வாகிகளும் நாடு முழுவதும் ஒவ்வொரு பூத்திலே சென்று வீடு வீடாக உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே kovai தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய முதல் எண் பூத், இந்த பகுதியை சார்ந்த இடம்தான் ஒன்றாம் நம்பர் பூத் வருது. எங்கள் தொகுதியிலே ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஒரு பூத் முடிவு செய்யப்பட்டு எனக்கு இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ என்கின்ற வகையில் ஒன்றாம் நம்பர் பூத்தை கட்சி கொடுத்துருந்தாங்க. இந்த இந்த ஒன்றாம் நம்பர் பூத்தில் இன்று உறுப்பினர் சேர்க்கை பணியை துவங்கி இருக்கிறோம். வீடு வீடாக சென்று உறுப்பினர் அட்டைகளை வழங்கி வருகிறோம். ஒரு சில இடங்களில் கட்சியிலே ஆர்வமாக நாங்கள் இணைந்து கொள்கிறோம் என்று அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்று கட்சியில் இணைபவர்களில் வந்து அதிகமாக பெண்கள் இருப்பதை நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்க்கிறோம். இது எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கிறது, நம்பிக்கையை கொடுக்கிறது. இந்த பகுதியிலெல்லாம் ஒரு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் ஓரிரு நபர்கள் நீண்ட காலமாக கட்சிக்கு இங்கே உழைக்கிறவங்கெல்லாம் கூட இருக்காங்க. திரு மருதாசலம் அவர்கள், ராம்போ சுப்பிரமணியம் அவர்கள், இன்னொரு என்ன சுப்பிரமணி என்ன சுதாகர் என்று அவங்கெல்லாம் ரொம்ப வருஷமா வந்து கிட்டத்தட்ட கட்சிக்கு முப்பது வருஷமா உழைச்சிட்டு இருக்கவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைக்கு புதிதாக இணைந்தவர்களும் ஆர்வத்தோடு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்று தெற்கு தொகுதியில் இந்த பூத்து மட்டுமல்ல, எல்லா பூத்துகள்லேயும் எங்களோட கட்சியோட நிர்வாகிகள் இன்று உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இந்த பணியிலே கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள் தமிழகம் முழுவதும் செல்வதற்காக திட்டமிட்டு அவருடைய சுற்றுப்பயண விவரங்களையும் அறிவித்திருக்கிறார். வரக்கூடிய நாட்களில் இந்த உறுப்பினர் சேர்க்கை பணி என்பது இன்னும் தீவிரமாக மேற்கொள்ளப்படும். மாஸ் கேம்பெயின் போகிறதுக்கான அந்த நிகழ்ச்சிகளையும் தயாரிச்சுட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு வீடாக சென்று கொடுப்பது ஒன்று, ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கான பேரை இணைத்து அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குவது, டெக்னாலஜி ட்ரிவன் மெம்பர்ஷிப். இது நீங்கள் வந்து ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் மெம்பர்ஷிப் எண் வரும், அதுக்கு பின்னால் அந்த லிங்குக்குள்ளே போயாச்சுன்னா தேவைப்படக்கூடிய தகவல்களை வந்து பூர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு digital membership card with your photograph. நீங்கள் உங்கள் ஃபோட்டோவை அதில் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஃபோட்டோவோட மெம்பர்ஷிப் கார்டு வந்துடும். நாட்டிலேயே தொழில்நுட்ப வசதியோடு கட்சிக்கு உறுப்பினர்களை சேர்க்க ஆரம்பித்த ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். இன்று பல்வேறு கட்சிகள் அந்த பணியில் ஈடுபடுத்திக்கிறாங்க. ஆனால் முதன்முறையாக தொழில்நுட்ப வசதியோடு ஒரு அரசியல் கட்சி, அது மட்டுமல்ல உலகிலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி அப்படிங்கிற பெருமையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் உண்டு. சைனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி கூட இரண்டாவது இடத்துல தான் இருக்கிறது. அந்த வகையில் உலகினுடைய மிகப்பெரிய அரசியல் கட்சியில் இன்று இணைந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த உறுப்பினர் சேர்க்கை வாயிலாக ஒரு புத்து உணர்வும் உற்சாகமும் கட்சிக்குள்ளே பரவி கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவிலே எங்களுக்கு கை கொடுக்கும். ஏற்கனவே இந்த பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வேட்பாளராக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நிற்கின்ற பொழுது எந்த விதமான வேறுபாடுகளையும் தாண்டி, வழக்கமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு சிறுபான்மை வாக்குகள் இருக்காது அல்லது கிராமப்புறத்து வாக்குகள் இருக்காது என்பதையெல்லாம் உடைத்து அத்தனை பகுதிகளிலேயும் மக்களுடைய வாக்குகளை அதிகப்படியான பெற்று இங்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலுவான கட்சி என்பதை kovai மாவட்டத்தில் நிரூபித்திருக்கிறோம். இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியும் என்பது எங்களுக்கு தமிழகத்திலேயே அதிகமாக உறுப்பினர்களை இந்த மாவட்டத்தில் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இந்த நிகழ்ச்சி வாயிலாக எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த பணியை நிச்சயமாக kovai மாநகர் மாவட்டம் மிக சிறப்பாக செய்யும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. இந்தியாவில் முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி டேட்டா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் லேக்ஸில் சேர்ந்துட்டு இருக்காங்க. நேற்று மட்டும் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கான டேட்டா வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு பக்கம் மெம்பர் ஆயிருக்காங்க.
ஸோ அதனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான பணி துவங்குகிறது. இத்தனை நாள் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களோட அந்த உறுப்பினர் புதுப்பித்து பணிகளை பார்த்தோம். இன்னையிலிருந்து மாஸ் கேம்பெயின் ஆரம்பிக்குது. ஸோ எல்லாருமே வீடு வீடாக போகிறது, ஒவ்வொரு பூத்துக்கும் போகிறது, இந்த மாதிரி பணிகளில் இன்றிலிருந்து தொடங்குறோம். இன்றைக்கு மட்டுமே நாடு முழுக்க எல்லாருமே இன்றே வந்து நாங்கள் கோடிகளை தாண்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக. இதுக்கு இரநூறு அப்படிங்கிறது எங்களுக்கு ஆல் இண்டியா பாடி கொடுத்துருக்கிற target. It depends upon the states, ruling ஸ்டேட்டில் என்ன மாதிரி இருக்குது, நான் ruling state, and depends upon the strength of the party. But national party கொடுத்துருக்கிற டார்கெட்டுங்கிறது ஒரு பூத்துக்கு இரநூறு உறுப்பினர்கள். இங்கே வந்து ஒரு சில பூத்துகளில் வந்து கிட்டத்தட்ட இரநூறு உறுப்பினரை தாண்டி இருக்காங்க. இந்த ராமநாதபுரத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு பூத்தில் இரநூறு மெம்பரை தாண்டி இருக்காங்க.
பதினஞ்சு பூத்தில் சார், பதினஞ்சு பூத்தில்.
இன்னையிலிருந்து இந்த பணி இன்னுமே வேகம் எடுக்கும். பூத்துக்கு இரநூறுங்கிறது எங்கள் டார்கெட்டு. இருக்கிற பூத்தில் இரநூறுங்கிறது எங்கள் டார்கெட்டு. நாங்கள் ஏற்கனவே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் பேரை மெம்பராக தமிழ்நாட்டில் வச்சுருந்தோம். அந்த புதுப்பிக்கிற பணியோடு இப்போ கூடுதலாக இணைய இருக்க வாய்ப்பு இருக்குது. ஜிஎஸ்டி தொடர்பான விஷயங்கள் எல்லாமே அஃபீஷியல்ஸ் வந்து அவங்க தனியாக வந்து எந்தெந்த பொருட்களுக்கு என்ன மாதிரி அதை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத அவங்க ஒரு கன்சாலிடேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதற்கென்று தனியாக ஒரு அமைச்சர்கள் குழுவும் அமைக்கப்பட்டிருக்கு. ஜிஎஸ்டி தொடர்பாக இன்னும் இருக்கின்ற சிக்கல்களை எல்லாம் களைவதற்காக ஏற்கனவே ஒரு அமைச்சர்கள் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர்ல கிடைச்சிருக்கக்கூடிய ஜிஎஸ்டி தொடர்பான அத்தனை விஷயங்களும் அந்த அமைச்சரவை குழுவிற்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அந்த அமைச்சரவை குழு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுத்து பார்த்துட்டு, இதுல இன்னொரு விஷயம் நான் என்ன மக்களுக்கு தெரிவிக்க விரும்புறேன்னா, ஜிஎஸ்டி அப்படின்னு சொன்னா அது முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டுமே அல்ல. ஜிஎஸ்டி தொடர்பாக இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த கொங்கு மண்டல பகுதியில் சிறு குறு தொழில்கள் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி பிரச்சனையில அந்த மீட்டிங்ல வந்த தகவல்களை எடுத்துட்டு ஒன்று மத்திய அரசாங்கத்துக்கு நேரடியாக கொடுத்துருக்கோம். இரண்டாவது மாநிலத்தினுடைய நிதியமைச்சர், ஏனென்றால் அவர் தான் ஜிஎஸ்டி மீட்டிங்க்கு போறவர், அவர்கிட்டவும் இந்த ஜிஎஸ்டி தொடர்பான கருத்துக்களை நான் அவர்கிட்ட கொடுக்கலான் இருக்கேன். ஏனென்றால் மத்திய மாநில அரசுகள் இணைந்துதான் ஜிஎஸ்டியில முடிவெடுக்கிறாங்க. அதனால மாநில அமைச்சரையும் இது தொடர்பாக சந்திக்கிறேன். நிச்சயமாக அறிவிப்பு வெளி வரத்தான் போகுது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் அந்தந்த குறிப்பிட்ட அமைச்சரவை தொடர்பான விஷயங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ ஏற்கனவே விவசாயிகளுக்கான டெஸ்கில் வந்து கொடுத்த விஷயத்த எண்ணெய் வித்துக்கள் பயிரிடக்கூடிய, குறிப்பாக நம்ம பகுதியில் தென்னை விவசாயிகள் ரொம்ப நாள் இறக்குமதி சமையல் எண்ணெய்க்கு வரி போடணும்னு கேட்டாங்க, அது நடந்தாச்சு. இப்போ தென்னை வளர்ச்சி வாரியத்தோட கொப்பரைக்கான குறைந்தபட்ச விலை நிர்ணயத்துக்கான குழு ஏற்கனவே கொண்டு போய் சப்மிட் பண்ணிட்டாங்க. அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரியும் நான் அடுத்த வாரம் பார்க்கறதா இருக்கேன். இது இல்லாமல் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டருக்கும் ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். ஏர்போர்ட்டோட எக்ஸ்பென்ஷன் ஒர்க்கை சீக்கிரமாக ஆரம்பிக்கணும்னு சொல்லி அவரையும் நான் அடுத்த வாரம் நேரில் சந்திக்கிறேன். அதனால் தொடர்ச்சியாக நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நல்ல அறிவிப்புகள் நிச்சயமாக வரும். எந்த விதமான மனக்கலக்கமும் வேண்டாம். கோவையினுடைய தொழில்துறையாகட்டும் விவசாயத்துறையாகட்டும் எல்லா விஷயத்தையும் மைன்யூட்டாக மேடமும் போன உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அன்று எல்லாமே சோசியல் மீடியா மீடியாவில் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும், வேற மாதிரி ஒன்று போயிட்டு இருந்தது. ஆனால் மத்திய நிதியமைச்சர் அவங்க அன்று மாலை என்னை கூப்பிட்டு கேஜி ஒரு நிறுவனம், அவர்களோட நிறுவனம் கிட்டத்தட்ட குடி தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும்போது அவங்க நிறுவனத்துக்கு தண்ணியை கட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அவங்களோட பிரச்சனை நேரில் வரும்போது பேசியிருந்தாங்க. அது தொடர்பாக எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அந்த பிரச்சனைக்கு வந்து அவங்கள வந்து இந்த பேங்க்கில் பேச சொல்லுங்கள், இந்த ஆஃபீஸரை பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கூட கூப்பிட்டு அதை பேசினாங்க. அதுவும் ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. அதனால் மக்களுடைய பணிகளில் ஒரு சதவீதம் கூட சுணக்கம் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசும் செயல்படும். நிச்சயமா அது ஸ்மார்ட் கார்டில் கூட போலியா பண்ணுறாங்கன்னு சொன்னால் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஸ்மார்ட் கார்டு கொண்டு வந்தது காரணமே என்ன? ஏழைகளுக்கு அது போய் சேரணுங்கிறதான். ஸ்மார்ட் கார்டு, கேஸில் வந்து ஆதாரம் இணைக்கிறது, இதுக்கெல்லாமே காரணம் என்ன? யார் தகுதியான ஏழைகளோ ஏழைகளுக்கு போய் அரசாங்கத்தினுடைய திட்டம் சேர வேண்டுங்கிறதா நோக்கம். இதில் கூட இடைத்தரகர்கள் இல்லை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குது. மாநில அரசு இது குறித்து விசாரிக்கணும் அப்படின்னு நான் உங்கள் வாயிலாவே கேட்டுக்கிறேன். நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு வந்து மோசமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அதிலும் குறிப்பாக கடந்த மூன்று நான்கு கா மாத காலமாக நாங்கள் எல்லாரும் பேசிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஒரு நீசருக்கு ரியாக்ஷன் மாதிரி ரெண்டு பேர்த்த என்கவுண்டரில் போட்டால் மக்களை சமாதானப்படுத்திடலான்னு நினைக்கிறாங்க. இதுதான் இந்த கவர்மெண்ட்டோட ஒரு அப்ரோச்சாக இருக்கே தவிர உண்மையாகவே சட்டம் ஒழுங்கை எப்படி வந்து பராமரிக்கணும், இல்லை அது என்ன பிரச்சனை, அதுக்கு வந்து ஆற காரணம் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு தீர்வுகள் கொடுக்கறதா இல்லை. நாலு பேர்த்த என்கவுண்டரில் போட்டோம்னா சட்டம் ஒழுங்கை நாங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டோங்கிற ஒரு மனோபாவம் தான் மாநில அரசிடம் இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் பள்ளிகளிலே கூட மாணவர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி நடக்கிறது இது புதிதல்ல, முதல் முறையும் அல்ல, தொடர்ச்சி அது நடந்துட்டு இருக்கு. ஒரு திராவிட மாடல், சமூக நீதிக்கான மாடல் அப்படின்னு பேசுகிற நம்ம மாநிலத்தில் இளம் வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் கூட இந்த அளவுக்கு ஜாதிய பிரிவினை இருக்குது அப்படின்னு சொன்னால், ஐம்பது ஆண்டு காலம் எந்த சித்தாந்தம் எந்த சமூக நீதினு பேசுறீங்களோ அது அப்போ வந்து அது தோல்வி அடைந்திருக்கிறதான அர்த்தம். அப்போ இது காரணம் என்ன? நீங்கள் வந்து வெறுமனே சமூக நீதி பேசுறதால இந்த பிரச்சனையை உங்களால் மறைக்க முடியல, அதை மாற்ற முடியல. அப்போ இதற்கான தீர்வுகள் அப்படிங்கிறது தனிப்பட்ட மனமாற்றங்கள். இதற்கு வந்து எந்த முயற்சியும் எடுக்காம நாங்க சமூக நீதி, நாங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை மூடி மறைப்பது தான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலையா. தமிழ்நாட்டில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியை எதிர்த்து அல்லது மோடியை எதிர்த்து அப்படி ஏதாவது அரசியல் செஞ்சாதான் அவங்களுக்கு அரசியல்னு நினைக்கிறாங்களே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு மக்களுக்காக பேசுகின்ற நிலையில காங்கிரஸ் கட்சி இல்லை. திரும்பவும் அவங்க வந்து பிஜேபி எதிர்த்து மாநாடு போடுறாங்கன்னா தமிழ்நாட்டில் திரு செல்வ பெருந்தகை மாநிலத்தினோட தலைவர், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீது நடக்கக்கூடிய தாக்குதல்கள், அந்த சம்பவங்கள்ல மாநில அரசு வந்து மெத்தனமா இருக்கிறதெல்லாம் தெரியும். ஆனா இதையெல்லாம் விட்டுட்டு பிஜேபி எதிர்த்து அவர் கூட்டம் போடுறாருன்னா அவங்க அரசியல் அவ்வளவுதான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா மாற்றம் அமைச்சர்களுக்கு இருக்கலாம், ஆனால் ஏமாற்றம் தமிழக மக்களுக்கு தான். இது ஏதோ அதுக்காக மட்டும் இல்லைங்க. நீங்க வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு மாநில அரசு சொல்லுது. நாங்க என்ன சொல்றோம்? தாராளமா மாநில அரசு அதை நடத்தலாம், எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனா இதுக்கெல்லாம் மத்திய அரசு தான் நடத்தணும்னு சொல்லுவாங்க. ஆனா கல்வி மத்திய அரசு சொல்லக்கூடாது. நாங்க கல்விக்கு வந்து உயர்கல்விக்கு குறிப்பாக தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல மத்திய அரசு நிதி. ஆனா மத்திய அரசு பல்கலைக்கழகங்கள்லையோ இல்லை வந்து நிறுவனங்கள்லையோ நேர்மையான நியமனம் அப்படிங்கிறதோ வெளிப்படையான செயல்பாடுகள் வந்து ஐயோ கல்வி எங்களோட சப்ஜெக்ட் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு வசதிப்பட்டா எங்க வந்து உங்களோட அதிகார துஷ்பிரயோகம் பண்ணமோ அங்கெல்லாம் உங்களுக்கு அது வேணும். எங்கெல்லாம் மக்கள் கேள்வி கேட்குறாங்களோ உடனே தூக்கி பாலை தூக்கி மத்திய அரசு மேலே போடுறது, இது அவங்களோட பழக்கம். இது பழனி மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு கமெண்ட் போட்டாலும் உடனடியாக வந்து மாநில அரசு என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகள், மற்ற பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மேலே நடக்கிற கொடுமைகளெல்லாம் கண்டு காணாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட்டுக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டால் யாராவது ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போட்டால் அவனை தூக்கிட்டு போகிறாங்க வெடிய வெடிய. உண்மையான குற்றவாளிகள் எல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வெளியில் சுற்றிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இன்சென்சி சென்சிட்டிவ் கவர்மெண்ட். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பிரதமரை பார்க்கறதுல தவறே கிடையாது. மாநிலத்துக்காக அவர் வைக்கிற கொள்கைகளை கோரிக்கைகளை தாராளமாக வைக்கலாம். ஆனால் மத்திய அரசு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நிதிகள் எல்லாம் கூட நிறைய திட்டத்தில் பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்புறதும், இல்லை மத்திய அரசு குறிப்பாக ஏழைகளுக்கும் பெண்களுடைய பாதுகாப்புக்கும் கொடுக்கின்ற பணம் எல்லாமே நிர்பயா நிதி தமிழ்நாடு செலவு பண்ணாமல் திருப்பி அனுப்பிச்சிருக்கு. கொடுக்குற பணத்தை ஒழுங்கா செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் போய் பிரதமர் வந்து பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னு கோரிக்கை மட்டும்தான் வைக்கிறீங்க. ஏன் எத்தனை சென்ட்ரல் கவர்மெண்டோட திட்டத்தில் பணத்தை திட்டத்திற்கு செலவு செய்யாமல் தமிழக அரசு திருப்பி அனுப்பி இருக்கிறது? அதற்கெல்லாம் பதில் என்ன? ஒரு ஒரு விஷயம் மெம்பர்ஷிப் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட, ஒரு இன்னைக்கு காலையில பத்திரிகையில ஒரு செய்தி கூட வந்திருக்கு. புட்டுவிக்கி பகுதியில் மனித கழிவுகள் நேரடியாக நொய்யல கலந்துட்டு இருக்கு. கடந்த பத்து நாளைக்கு முன்னால திஷா மீட்டிங் நடந்தது. அதுலேயே நான் அந்த பிரச்சனை எழுப்பினேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அந்த கனெக்ஷன் கொண்டு போய் அதை சீவேஜ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. ஆனால் கோ அதாவது லட்சக்கணக்கான மக்கள் காவிரி தண்ணியை குடிச்சிட்டு இருக்காங்க. நொய்யல் நதி தண்ணி நேராக காவிரிக்கு தான் போகுது. நொய்யல் நதியில நேரடியாக மனித கழிவுகள் கலந்துட்டு இருக்கு. இது குடிக்கிறவங்களோட நிலைமையை நினைச்சு பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அரசு உடனடியாக வேகமாக நடவடிக்கை எடுத்து இந்த புட்டுவிக்கி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மனித கழிவுகள் கலக்கதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறேன். மீட்டிங்ல சொன்னப்போ அந்த ஆபீசர் எந்திரிச்சு பதில் சொல்றாரு, அது அப்படிதான் போகுங்கிறாரு.
ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. இந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். ஸ்மார்ட் சிட்டிக்கு கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் நிலைமை இப்படி இருக்குது. பிரதம மந்திரி பார்த்து மத்திய அரசு பணம் கொடுக்கலன்னு மட்டும் எல்லாம் சத்தமாக பேசுகிறாங்க திமுக. ஆனால் ஸ்மார்ட் சிட்டியில் கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து சரி பண்ண குளத்தை கூட மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான் ரியாலிட்டி, திராவிட மாடல்.